இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.Ed second year fourth semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து நம்ம இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் தான் இப்போ பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது நான் எல்லா யூனிட்டும் சேர்ந்து ஒரு 13 10 மார்க் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ல நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து கொஷின் வந்து டைரக்டாக வராது, கொஷின் வந்து இன்டைரக்டாக தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒவ்வொரு 10 மார்க்கும் ஒவ்வொரு யூனிட்ல படிச்சிருப்போம். சரிங்களா? அதெல்லாம் எடுத்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஒரு 10 மார்க் கொஷினா அதை மோஸ்ட்லி டைரக்டாக கேட்கறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ நம்ம எல்லாம் படிச்சுட்டு அவங்க என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு 10 மார்க்லையும் என்னென்ன தலைப்புகள் வரணும் இந்த சப்ஜெக்ட்டுக்கு குறிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கொஷின் வந்து இன்டைரக்டாக வந்துச்சுன்னா அந்த தலைப்பை வச்சு அவன் என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எழுதுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின் போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம், இதில் வந்து இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் பார்த்துருவோம். மொத்தம் 13 கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்கொடுமைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். இது வந்து யூனிட் 4. அதாவது பாலியல் துன்புறுத்தல்களையும் வன்கொடுமைகளையும் தடுப்பதில் கல்வியின் பங்கு பணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும். பாருங்க, ரெண்டுமே பாருங்க, அது வன்கொடுமைகள் வருது, கொடுமைகள் வருது. இந்த மாதிரி தான் இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு எல்லா கொஸ்டினும் சேமா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க அந்த பக்கத்தில் இருக்க அந்த இங்கிலீஷ் கொஸ்டினையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அப்படி படித்தா தான் நமக்கு எக்ஸாமுக்கு வந்து எந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலியல் கொடுமைகளும் வன்முறைகளும், இது யூனிட் 4. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடலை ஒரு பண்டமாக கருதுதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதுதலை எதிர்த்தல். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடலை ஒரு பண்டமாக கருதுதல் பொருளும் கருத்தும் மற்றும் பெண்ணின் உடலை பண்டமாக கருதுதலை எதிர்த்தல், இது யூனிட் 4. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும். மொழி பயன்பாடும் பாலின சமத்துவமும், இது யூனிட் 5. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, பொதுமக்களுக்கான தகவல் பரப்பு ஊடகங்களில் பாலின சித்தரிப்பு. பொதுமக்களுக்கான தகவல் பரப்பு ஊடகங்களில் பாலின சித்தரிப்பு, இது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 5. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க, உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள். உடல் மற்றும் தான் என்பது குறித்த உடன்பாட்டு கற்பிதங்கள், இது யூனிட் 5.
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும். பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும். இது யூனிட் 1. எயித் கொஸ்டின் பாருங்க. வகுப்பு சூழலுக்கு வெளியே இரு பாலினங்களுக்கும் பொருந்தும் நியாயமான கல்வி. வகுப்பு சூழலுக்கு வெளியே இரு பாலினங்களுக்கும் பொருந்தும் நியாயமான கல்வி. இது யூனிட் 1. அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க. பாலினம் சார் பங்கு பணிகள் தொடர்பான தவறான நம்பிக்கைகளை பகுத்தாய்தல். பாலின சார் பங்கு பணிகள் தொடர்பான தவறான நம்பிக்கைகளை பகுத்தாய்தல். இது யூனிட் 2. அடுத்து 10th question பாருங்க. பாலின தன் அடையாளத்தை அளவிடல். பாலின தன் அடையாளத்தை அளவிடல். இது யூனிட் 2. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. வகுப்பறை இடைவினைகள், சடங்குகள் மற்றும் பள்ளி நடைமுறைகளில் பாலின பாகுபாடு காட்டப்படுதல். வகுப்பறை இடைவினைகள், சடங்குகள் மற்றும் பள்ளி நடைமுறைகளில் பாலின பாகுபாடு காட்டப்படுதல். இது யூனிட் 2. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. பாலின சமத்துவத்திற்கான பள்ளி கலைத்திட்டத்தை உருவாக்குதல். 12th question பாருங்க. பாலின சமத்துவத்திற்கான பள்ளி கலைத்திட்டத்தை உருவாக்குதல். இது யூனிட் 3. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல்வியில் பாலின ஒருபுறச் சார்பு. கல்வியில் பாலின ஒருபுறச் சார்பு. இது யூனிட் 3. சரிங்களா? இந்த 13 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்ட் பார்ப்போம். Thank you students.